உங்கள் ஏரியாவின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் REPORTER VISION. Madurai மாவட்டம் அலங்காநல்லூர் AMM பள்ளி வளாகத்தில் சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலை 219வது நினைவு தினத்தையொட்டி அவரது திருவுருவ சிலைக்கு கவுண்டர் மகாஜன சங்கம் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. மகாஜன சங்க தலைவர் விஜயன், செயலாளர் அழகப்பன், பொருளாளர் சிதம்பரநாதன், ஆலோசகர்கள் சேகர், ஜெயராமன் ஆகியோர் தலைமையில் சங்க நிர்வாகிகள் மற்றும் சுற்று வட்டார உறவின்முறை சங்க நிர்வாகிகளும் இதில் கலந்து கொண்டனர். தொடர்ந்து சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். திமுக ஒன்றிய செயலாளர்கள் தன்ராஜ், பரந்தாமன், அவைத்தலைவர் பாலசுப்பிரமணியன், பொதுக்குழு உறுப்பினர் முத்தையன், நகர செயலாளர்கள் ரகுபதி, மனோகரவேல் பாண்டியன், ஒன்றிய துணை செயலாளர் அருண், விளையாட்டு மேம்பாட்டு அணி பிரதாப், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் சந்தன கருப்பு, சோழவந்தான் தொகுதி தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் தண்டலை தவ சதீஷ் மற்றும் சமூக ஆர்வலர் சங்கர் கணேஷ் மற்றும் திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இதைப் போலவே அலங்காநல்லூர் பேருந்து நிலையத்தில் கொங்கு இளைஞர் பேரவை சார்பில் நினைவு தூணில் வைக்கப்பட்டிருந்த தீரன் சின்னமலை உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து பள்ளி வளாகத்தில் அமைந்துள்ள தீரன் சின்னமலை சிலைக்கு மாவட்ட தலைவர் பார்த்திபன், செயலாளர் தயாளன், இளைஞரணி செயலாளர் பாலகிருஷ்ணன் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். மக்கள் நீதி மய்யம் கட்சியின் சார்பாக மண்டல தலைவர் அழகர், சோழவந்தான் மாவட்ட செயலாளர் மெடிக்கல் ரமேஷ் ஆகியோர் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதில் ஒன்றிய செயலாளர்கள் யோகநாதன், அழகாபுரி ரவி, பேரூர் செயலாளர் செந்தில் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பாட்டாளி மக்கள் சார்பில் தெற்கு மாவட்ட தலைவர் செந்தில்குமார் தலைமையில் மாநில பொருளாளர் திலகபாமா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதில் மாநகர மாவட்ட செயலாளர் சண்முகநாதன், கிழக்கு மாவட்ட செயலாளர் அழகர்சாமி, கிழக்கு மாவட்ட தலைவர் குரு பாலமுருகன், மாவட்ட செயலாளர் ராஜா, செல்லம்பட்டி ஒன்றிய செயலாளர் ஈஸ்வரன், ஒன்றிய தலைவர் விஜயகுமார், பொருளாளர் ரேவதி ராஜகுமார் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி சார்பில் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் அருண் ஜெயசீலன், மதுரை தெற்கு மண்டல செயலாளர் சிவானந்தம், மதுரை மண்டல பொறுப்பாளர்கள் ஹக்கீம், திருநாவுக்கரசு, சோழவந்தான் தொகுதி தலைவர் சங்கிலி முருகன், தொகுதி செயலாளர் சக்கரபாணி, பொருளாளர் சதீஷ், நிர்வாகிகள் மயில் வாகனம், ராணுவ பிரிவு தனபால் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு சிலைக்கு மாலை அணிவித்து வீர வணக்க அஞ்சலி செலுத்தினர். இதைப் போலவே பாரதிய ஜனதா கட்சியின் கிழக்கு மாவட்ட தலைவர் ராஜசிம்மன், மாவட்ட துணைத் தலைவர் கோவிந்தமூர்த்தி, மாவட்ட செயலாளர் ரவிசங்கர் ஆகியோர் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதில் மீனவர் பிரிவு மாநில துணைத் தலைவர் சண்முகானந்தம், ஒன்றிய தலைவர்கள் இருளப்பன், தங்கத்துரை மற்றும் நிர்வாகிகள் கார்த்தியை சாமி, கார்த்திக் பாலமுருகன், பண்ணைக்குடி அசோக், தினகரன், சாந்தகுமாரி, சிலம்பரசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.